நான் இப்பதான் ஓட்டு போட்டு வந்தேன், நீ?
நான் இப்பயும் இல்லை, எப்பயுமே ஓட்டு போட மாட்டேன். எந்த அரசியல்வாதி தான் வேலையை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு ஓட்டு போட சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு.
அது சரிதான், நீ உன் வேலையை கரெக்டா பாக்குறியா?
பாசு, நாங்க தான் வரி கட்டுறோம்ல.
வரி கட்டுறியா? இந்த நாடு துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு காரணம் கெட்டவங்களால இல்ல, அதை நின்று வேடிக்கை பார்க்குற உன்ன மாதிரி நல்லவங்களால. இதை நான் சொல்லல, மாவீரன் நெப்போலியன் சொல்லியிருக்காரு.
இப்ப நான் போற ஒரு ஓட்டத்தை எல்லாத்தையும் தீர்மானிக்க போதா?
உன்ன மாதிரியே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆறுது?
நானும் இந்த நாடு நல்லா இருக்கணும், ஒரு மாற்றம் வரணும் தான் நினைக்கிறேன். அதான் நடக்க மாட்டேங்குதே.
நீ நான் எல்லாரும் நினைக்கிற மாற்றம் வரணும்னா 100% வாக்குப்பதிவு நடந்தா மட்டும்தான் அந்த மாற்றம் வரும்.
சரி, இப்படி பேசுறல, யாருக்கு ஓட்டு போடணும் நீயே சொல்லு.
இன்னைக்கு ஒரு நாள் நீ முட்டாளா இருந்தேன்னா வரப்போகிற 5 வருஷமும் நீ முட்டாளா தான் இருக்கணும். அதனால நம்மளும் சரி, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் சரி, நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஓட்டு போடு.
நான் மட்டும் இல்லடா, என் வீட்டுல இருக்க எல்லாரையும் ஓட்டு போட சொல்றேன்.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போ.